அனைவருக்கும் வணக்கம். நான் ஜே Abhishek Sharma. நான் ஆறாம் வகுப்பில் படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடு நடுநிலை பள்ளி. நான் ஹிந்தி மாணவன். ஆனால் எனக்கு தமிழ் படிப்பதில் மிகவும் ஆர்வம். பாரதத்தில் சரித்திரம் படைத்த சீர்திருத்த செம்மலை பற்றி சொல்லவா வேண்டும்? சொல்லில் முடிக்கும் அளவிற்கு அவருடைய சீர்திருத்தங்களை சொல்ல முடியாது. அவருடைய சீர்திருத்தங்களை இருந்த போதிலும் காலத்தின் கட்டாயம் என்ன சொல்ல சொல்கிறது, தெரிந்ததை சொல்லிதான் பார்ப்போம் என்று நினைக்கிறேன். குல்லா வைத்துக்கொள் குறையில்லை, சிலுவை அணிந்து கொள் சிக்கல் இல்லை, சந்தனம் பூசிக்கொள் சங்கடமில்லை. ஆனால் நீ ஜாதியை மட்டும் பாராதே மனிதா, அது உனக்கு அழகில்லை. நம்மை பிரித்தாள்வது இனம், மொழி, மதம். இந்த பிரிவு இயற்கையானது. ஆனால் இதன் அடிப்படையில் போரிடுவது வெறித்தனமானது, செயற்கையானது. நம் நம் மத உணர்வை பிரார்த்தனைக்குள் அடக்கிக் கொள்ள வேண்டும். மொழி உணர்வை நம் மாநிலத்திற்குள் வைத்து சீர்திருத்தம் செய்ய வேண்டும். இவை மூன்றையும் வைத்து சீர்திருத்தம் செய்தவர் தான் அண்ணல் அம்பேத்கர். நம் நாட்டை எடுத்து பார்த்தோம்னால் ஈவேரா பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் ஒரே கொள்கையை பெற்றவர்கள்தான். ஆனால் ஒரு சின்ன மாற்றம். பெரியார் அனைத்து மதங்களிலும் சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அம்பேத்கர் தன்னுடைய மதமான இந்து மதத்தில் மட்டுமே சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். அம்பேத்கர் கற்ற உயர்கல்வி நம் நாட்டில் சீர்திருத்த செம்மலாக்கியது. சாதியை ஒழிக்க நேரான வழி கலப்பு திருமணமே ஆகும். சாதி ஒரு சமூக ஏற்பாடு. என்னை கேட்டால் என் லட்சியம் சமநீதி, சமத்துவம், சகோதரத்துவம். இதுவே நம் சமுதாயத்திற்கு தேவைப்படுகிறது. வீட்டில் ஹிந்துவாக இரு, வீட்டில் கிறிஸ்தவனாக இரு, வீட்டில் இஸ்லாமியனாக இரு. ஆனால் பாரத திருநாளில் ஜாதி ஏற்ற தாழ்வு மதத்தை பாராத ஒருமா மனிதனாக மட்டுமே இரு. வரலாற்றை உருவாக்கி தந்தவர் நமக்கு அண்ணல் அம்பேத்கர் தான். பகுத்தறிவது கலையல், தொகுத்தறிவது அறிவியல். இவை இரண்டையும் சேர்த்துதான் ஆன்மீகை. இவை மூன்றையும் வைத்து நாம் நாட்டையும் சீர்திருத்த செம்மல் ஆக்கலாம். நன்றி, வணக்கம்.
உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்ததாக ஒரு மாணவரை அடையாளப்படுத்தினார்கள். அப்பா அம்மா உத்தரப்பிரதேசா? எப்போ வந்தாங்க இங்கே? எயிட் இயர்ஸ்க்கு முன்னாடியா? உங்களுக்கு இப்போ என்ன வயசு? டுவெல். வாங்க வாங்க. அப்பா என்ன பண்றாங்க?
மைக். அப்பா என்ன பண்றாங்க?
கம்பெனியில் வேலை பண்ணுறாங்க.
உனக்கு இப்போ என்ன வயசு?
பன்னெண்டு.
அப்பா அம்மா எந்த ஊர்ல இருந்து இங்கே வந்தாங்க?
உத்தரப்பிரதேஷ்.
எத்தனை வருஷம் முன்னாடி?
எட்டு வருஷம் முன்னாடி.
அப்போ உனக்கு நாலு வயசுல இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
தன்னுடைய நான்கு வயதில் தமிழ்நாட்டிற்கு வந்த மாணவன், தாய்மொழி இந்தி என்று இப்போது நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் தோண்டி பார்த்தா அவர்களுக்கு லோக்கல்ல அவர்களுடைய மொழி என்ன என்று அவர்களுடைய மூதாதையர்களுக்கு தெரிந்திருக்கலாம். இந்தி மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒரு மாணவர் தமிழ்நாட்டிற்கு வந்து பெரியாரும் அம்பேத்கரும் கொண்டாடப்படுகின்ற இந்த மேடையில் நின்று நல்ல தமிழ் கற்றுக்கொண்டு அம்பேத்கரை பற்றி தமிழ்நாட்டில் வந்து பேசியதற்காக தமிழையே தன்னுடைய பாடமொழியாக எடுத்து படித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாணவருக்கு உங்கள் அனைவரிடமும் ஒரு கரவொலியை பெற்றுத்தர வேண்டும் என்று நினைத்தேன். அதற்காக இந்த மாணவனை மேடைக்கு அழைத்தேன். Thank you, வாழ்த்துக்கள். நல்லா பேசுனீங்க.